ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, ஆறாம் திருமொழி இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போது கண்ணனுடைய சப்பாணி கொட்டுதலை அனுபவிப்பதற்காக மானசீகமாக எல்லோரும் புறப்படுகிறோம். ஆயர்பாடியை அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே பார்த்தால் ஒரு வயது நிரம்பிய குட்டி கண்ணன் எழுந்தருளி இருக்கிறான். அவன்கிட்ட பெரியாழ்வார் யசோதை, சப்பாணி கொட்டுடா, சப்பாணி கொட்டுடா, உன் கைகளை இப்படி தட்டுதலாகிய அந்த சப்பாணி என்ற விளையாட்டை காண நான் மட்டும் இல்ல, சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் அத்தனை அடியார்களும் ஒன்று கூடியிருக்கிறார்கள். சப்பாணி கூட்டுன்னு கேட்டுட்டே இருந்தா கிருஷ்ணன் சொன்னானா, அம்மா ரொம்ப நேரமா என்ன நிக்க வச்சே பேசின்னு இருக்க, எனக்கு கால் வலிக்கிறதுன்னா. பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, அவ்வளவுதானே, நான் கீழே உட்காந்துக்கிறேன், என் மடி மேல ஏறி உட்காருன்னா. சரின்ட்டு பெரியாழ்வார் யசோதை அமர்ந்தாள். அவள் மடியிலே ஏறி கண்ணபிரான் அமர்ந்தான். இப்ப மடியில இருக்கிற கண்ணனை பார்த்து, இப்ப சௌக்கியமா உட்காந்துட்டியா, இப்ப சப்பாணி கொட்டலாமா அப்படின்னு கேட்டா, அதுக்குள்ள நந்தகோபர் அங்க வந்தாராம். இது ஒரு அழகான பாசுரம். இந்த காட்சி பெரியாழ்வார் வர்ணித்த காட்சி. அப்ப நந்தகோபர் அந்த பக்கமா வந்தாராம். இது வரைக்கும் நல்லா கவனிங்கோ, நந்தகோபருக்கு ரோலே கிடையாது. இது வரைக்கும் 5 திருமொழி பார்த்துன்னு வந்தோம் இல்லையா, பெரியாழ்வார் யசோதை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கா. இப்பதான் நந்தகோபர் வரார். வந்து யசோதையை பார்த்து கேட்டாராம், என்ன கிருஷ்ணன் என்ன சொல்றான், மடியில உட்கார வச்சு விளையாடிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டாராம் நந்தகோபர். பெரியாழ்வார் யசோதை புலம்பினாலாம், அதை ஏன் கேக்குறீங்க, சப்பாணி கொட்டுன்னு தான் கேட்டேன், அவனை வேற ஒண்ணும் பண்ண சொல்லல, கை கொட்டி விளையாடுதலாகிய சப்பாணி கொட்டணும்னு சொன்னா என்னமோ கொட்ட மாட்டேங்கிறான் அப்படின்னா. உடனே நந்தகோபர் வந்து எதிர்த்தாப்புல உட்காந்தாராம். கிருஷ்ணா வாடா, அப்பா மடியில உட்காரு, அப்பா மடியில உட்காந்து சப்பாணி கொட்டுறியா அப்படின்னு நந்தகோபர் கேட்டா, மாட்டேன்னு அவருக்கும் தலையாட்டினான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, டேய் எனக்காக நீ கை கொட்டலைனாலும் உங்க அப்பா இருந்து இருந்து ஆசையா வந்து உட்காந்து மடியில உட்காந்து சப்பாணி கொட்டுன்னு கேட்கிறாரு இல்லையோ, உங்க அப்பா நந்தகோபருக்காகவாவது நீ கை தட்ட வேண்டும், சப்பாணி கொட்ட வேண்டும்னு பெரியாழ்வார் யசோதை கேட்கிறாள். அதுதான் இந்த பாசுரம், ரெண்டாவது பாசுரம். இப்ப நந்தகோபர் யாருன்னு நீங்க சிந்திக்க வேண்டாம், யசோதையோட ரோலை பெரியாழ்வார் எடுத்துனுட்டார். நந்தகோபர் நந்தகோபர் தான், கிருஷ்ணன் கிருஷ்ணன் தான், மத்தவா எல்லாரும் அவரவர் அவரவர்தான் இருக்கிறார்கள். ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கலியுகத்தில் வாழும் பெரியாழ்வார் தன்னை ஆயர்பாடியிலே துவாபர யுகத்தில் இருந்த யசோதையாக பாவித்து அந்த தன்மையே அடைந்து பாசுரத்தை பாடுகிறார்னு நாம புரிஞ்சுக்கணும். இப்ப பாசுரம் பாத்துருவோமா? இப்ப காட்சி என்ன? பெரியாழ்வார் யசோதை மடியில கிருஷ்ணன், எதிர்த்தாப்புல நந்தகோபர். ஏன் மடியிலையாவது உட்காந்து சப்பாணி கொட்டுன்னு நந்தகோபர் கேட்கிறார். அதுக்கும் மாட்டேங்கிறான். ஏய் அம்மாவுக்காக இல்லைனாலும் அப்பாவுக்காக சப்பாணி கொட்டுன்னு பெரியாழ்வார் யசோதை சொல்கிறாள். பாசுரம்: பொன் அரை நாணொடு மாணிக்க கிண்கிணி தன் அரை ஆட தனிச்சுட்டி தாழ்ந்து ஆட என் அறை மேல் நின்று இழிந்து உங்கள் ஆயர்த்தம் மண் அரைமேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. பொன்னரை நானொடு மாணிக்க கிண்கிணி தன்னரை ஆட தனிச்சுட்டி தாழ்ந்தாட என் அறை மேல் நின்று இழிந்து உங்கள் ஆயர்த்தம் மண் அரைமேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, டேய் உங்க அப்பா மடியில உட்காந்து அப்பாவுக்காகவாவது சப்பாணி கொட்டக்கூடாதா? பாவம், இங்க பார் அவருக்கு எவ்வளவு வேலை நந்தகோபாலனுக்கு, ஆயர்பாடிக்கே தலைவர், அத்தனை மாடு கண்ணுக்குட்டி ஆடு எல்லாத்தையும் அவர் தான் பராமரிக்கணும், அப்பப்போ தோட்டத்துல எல்லாம் போய் மேற்பார்வையெல்லாம் பண்ணிட்டு வரணும். ஆனா தன் பிள்ளைங்கிற பாசத்தினால இதோ வந்து உங்க அப்பா உட்கார்ந்துருக்கார் பார், அப்பாவுக்காக நீ சப்பாணி கொட்டணும். நீ எப்படி சப்பாணி கொட்ட வேண்டும் என்றால், சப்பாணி கொட்டும் போது உன் இடுப்பிலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அரைஞான் கயிறு, அத்தோடு இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய அரை சதங்கை என்று சொல்லக்கூடிய கிண்கிணி, இதெல்லாம் அசைந்து அசைந்து ஆட அந்த ஆட்டத்தோடு சேர்ந்து நீ அழகாக கை கொட்ட வேண்டும். அதான் பொன் அரை நாணோடு. அரை நாண் அப்படின்னா அரைஞான் கயிறுன்னு அர்த்தம். இடுப்பிலே அணிவிக்கக்கூடிய வெயிஸ்ட் கேர்டில் அரைஞான் கயிறு. அரை நாணோடு. பொன் தங்கத்தாலே, பொண்ணுன்னா தங்கம்னு அர்த்தம். இங்க கண்ணபிரானுக்கு பொதுவா வெள்ளியில தான் அரைஞான் கயிறு போடுறது வழக்கம். ஆனா பகவான் சர்வேஸ்வரன் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அதனால அவனுக்கு பொன் அரை நாணோடு. இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலேயே காட்டுறார், தங்கத்தாலே செய்யப்பட்ட அரைஞான் கயிறு இடுப்பில் அணிந்திருக்கிறான். அரை நாணோடு, அந்த அரைஞான் கயிறோடு சேர்ந்து மாணிக்க கிண்கிணி. கிண்கிணி என்றால் ஒலி எழுப்பக்கூடிய சதங்கை. இங்க அரை சதங்கை கிருஷ்ணனுக்கு அணிவிச்சிருக்காளாம். அந்த ஒட்டியானம், அந்த அரைஞான் கயிறோடு சேர்த்து ஒரு ஒட்டியானம் போல இடுப்பிலே ஒரு அரை சதங்கை கிண்கிணி. அது பார்த்தா ஜல் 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 ஜல்னு ஒலி எழுப்பும். இந்த சிலம்புன்னு வச்சுருப்பா இல்லையா, இப்படி ஆட்டினா ஜல் ஜல்னு சத்தம் வரும் குழந்தைகளுக்கு. அது மாணிக்க கிண்கிணி, மாணிக்கத்தாலே செய்யப்பட்ட அரை சதங்கை. அப்ப அரைஞான் கயிறு தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கு. அத்தோடு கூடியிருக்கக்கூடிய கிண்கிணி என்னும் அரை சதங்கை மாணிக்கத்தால் செய்யப்பட்டிருக்கு. கிருஷ்ணா, இப்ப நீ கை கொட்டும் போது என்ன ஆகணும்னா, கையில அணிஞ்சுன்னு இருக்க கை வளையாடினா போறாது, தோல்ல அணிஞ்சிருக்கும் தோள் வளையாடினா போறாது, திருமார்பில் அணிந்திருக்கும் ஆரமாடினா போறாது. எவ்வளவு போர்ஸா நீ கை தட்டணும்னா, தன் அரையாட தனி சுட்டி தாழ்ந்தாட, உன் இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய இத்தனை ஆபரணங்களும் ஆடணும். இப்படி நீ கை தட்டும் போது தன் அரை, தன்னுன்னா இங்க தன்னுடைய கண்ணபிரானுடைய அர்த்தம். அரைனா இடுப்பு, இந்த இடத்துல அறையில் இடுப்பிலேன்னு அர்த்தம். தன் அறை உன்னுடைய இடுப்பிலே ஆட, இவையெல்லாம் ஜிங் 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 ஜிங்னு ஆடணும். அப்படியே நீ கைத்தட்டி கொண்டே இருக்கும்போது பார்த்தால் உன்னுடைய தங்க அரைஞான் கயிறு ஆடணும், உன்னுடைய மாணிக்க அரை சதங்கை ஆடணும், தன்னரை ஆட, இப்படி உன் இடுப்பிலே இவையெல்லாம் ஆடும்படி. அத்தோடு இடுப்பு ஆடினா போருமா? கிருஷ்ணன் நெத்தியில அழகா நெத்தி சுட்டி அணிஞ்சுட்டு இருக்கானா. அது எப்பேற்பட்ட நெத்தி சுட்டினா தனி சுட்டி, தனினா ஸ்பெஷல்னு அர்த்தம். அது கிருஷ்ணன் தான் அணிஞ்சுக்க முடியும், அவனுக்குத்தான் பொருத்தமா இருக்கும். அப்படிப்பட்ட தனி சுட்டி, உனக்கே தனித்து சிறப்பாக இருக்கக்கூடிய ஸ்பெஷல் நெத்தி சுட்டி. அந்த நெத்தி சுட்டி தாழ்ந்து ஆட, மத்ததெல்லாம் இடுப்புல ஜிங் ஜிங்னு ஆடினா போறோம். இந்த நெத்தி சுட்டி மட்டும் இருக்கு பாருங்க, அது நெத்தியில ஒரு பொசிஷன்ல வச்சிருப்பா. ஆனா கை கொட்ட கொட்ட நாட்டியம் ஆட ஆட என்ன ஆகுமா, அது கொஞ்சம் தாழ்ந்து இறங்கிண்டே வந்துருமா. அப்படி அது கீழே இறங்கி இறங்கி அசைந்து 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 இங்க நெத்தியின் உச்சியில இருக்கிறது கிட்டத்தட்ட கண்ணு புருவத்துக்கிட்ட இறங்கி வரணும். அப்படி அது ஆடும்படியாக நீ கை கொட்ட வேண்டும். அப்ப கை கொட்டும் போது இடுப்பில் அணிந்திருக்கும் தங்க அரைஞான் கயிறும் மாணிக்க அரைச்சதங்கையும் ஆடணும். நெத்தியில் அணிந்திருக்கக்கூடிய சிறந்த நெத்தி சுட்டி தாழ்ந்து கீழே ஆடணும். அந்த ஆட்டத்தை நீ எங்க ஆடணும்னா என் மடியில இல்லப்பா, உங்க அப்பா மடியில போய் ஆடு. பாவம் ஆசைப்பட்டு கேட்டிருக்காரோ இல்லையோ, உங்க அப்பா நந்தகோபர் வந்து எதிரே அமர்ந்து இருக்கிறார் அல்லவா. அதனால என் அறை மேல் நின்று, அறைனா இடுப்பு மடின்னு அர்த்தம். என் அறை, பெரியாழ்வார் யசோதை சொல்றா, என் என்னுடைய அறை மடியிலிருந்து, அறை மேல் மடிக்கு மேல உட்கார்ந்திருக்க, நின்றுனா இதிலிருந்துன்னு அர்த்தம், இழிந்துனா நகர்ந்து விலகி போயின்னு அர்த்தம். அப்ப என் அறை மேல் நின்று, என்னுடைய மடியிலிருந்து இழிந்து நீ விலகிப்போ, இங்கேருந்து ஒரு ஜம்ப் பண்ணு, அப்படியே தாவு, தாவி எங்க போகணும்? உங்கள் ஆயர்த்தம் மண் அறை மேல். உங்க அப்பா, பொதுவாவே அம்மா எல்லாம் குழந்தைகிட்ட சொல்லும் போது உங்க அப்பா என்ன பண்றார் அப்படின்னு கேட்பா இல்லையா செல்லம்மா. அப்படி உங்க அப்பா ஒருத்தர் எழுத்தாப்புல உட்கார்ந்துருக்காரு பாரு, உங்கள் உனக்கே உரித்தான உன் மீது பாசம் காட்டக்கூடிய உங்க அப்பா இருக்காரு, அவர் மடிக்கு போ. அவர் எப்பேற்பட்டவர்? உங்கள் ஆயர்த்தம் மண். இந்த பாட்டை சில பேர் என்ன படிச்சிருவார்னா, மன்னரை மேல் கொட்டாய். அது மன்னரை கிடையாது, உங்கள் ஆயர்த்தம் மண். ஆயர்னா உங்களுக்கே தெரியும், மாடு மேய்க்கக்கூடியவர்கள். ஆயர்த்தம் அந்த ஆயர்களுடைய, மண்ணுனா ராஜா மன்னவர் தலைவர்னு அர்த்தம். உங்கள் ஆயர்தம் மண், உங்க ஆயர்களோட தலைவர் நந்தகோபுரம் உங்க அப்பா இருக்கார் பாரு, அந்த மண் மன்னருடைய அறை மேல், அவரோட மடி மேல போய் உட்காந்துக்கோ. உட்காந்து கொட்டாய் சப்பாணி. அப்ப மண் அரை மேல் கொட்டாய் சப்பாணி. சில பேர் ஏன்னா இந்த பாட்டை கொஞ்சம் மாத்தி படிச்சுட்டா வேற மாதிரி ஆயிடும். மண்ணரை மேல் கொட்டாய் சப்பாணின்னா ராஜா தலையில சப்பாணி கொட்டுன்னு அர்த்தம் ஆயிடும், ராஜா தலையில தட்டுன்னு அர்த்தம். அது அர்த்தம் கிடையாது. மண் அரை மேல், மண் ஆயர்பாடிக்கு தலைவர் இருக்காரே நந்தகோபர், அந்த மண்ணுடைய மன்னவனுடைய அரை மேல், அரைனா மடி இல்லையா, அரை மேல் அவர் மடி மேல் போய் உட்காந்துக்கோ. உட்காந்துண்டு கொட்டாய் சப்பாணி. அப்ப என்ன பண்ணணும் நீ? என் அரை மேல் நின்று இழிந்து, என் மடியிலேருந்து இப்ப அங்க தாவணும். உங்கள் ஆயர்த்தம் மண், உங்க ஆயர்கள் மன்னவர் இருக்கார் பாரு, அந்த மண் அரை மேல் கொட்டாய், அவர் மடி மேல் அமர்ந்து கொண்டு கொட்டாய் சப்பாணி, சப்பாணி கொட்டுங்கிறாளாம்.
இது என்னப்பா இது, தன் மடியில சப்பானி கொட்டலைன்னா பரவாயில்ல, நந்தகோபர் மடிக்கு போய் சப்பானி கொட்டணும்னு யசோதை சொல்றாளேன்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல இன்னொரு காரணம் காட்டுறார். இது பாருங்கோ, நம்ம ஆச்சாரியர்கள் எப்படி அனுபவிச்சிருந்தா இந்த விஷயத்த சொல்ல முடியும்னு. பெரியாழ்வார் யசோதை என்ன யோசிச்சாலாம், இப்போ கிருஷ்ணன் எதிர்த்தாப்புல நின்னுட்டு இருந்தான் போன பாட்டுல, அதனால அவன் அப்படியே சப்பானி கொட்டினா பெரியாழ்வார் யசோதை ரசிக்கலாம். ஆனா இப்ப மடியில உட்காந்துட்டானோ இல்லையோ, மடியில உட்காந்து சப்பானி கொட்டினா இந்த அசைவுகள் எல்லாம் நல்லா ரசிக்க முடியாம போயிடுமா. அதனால பெரியாழ்வார் யசோதை என்ன பண்ணாலாம், நீ உங்க அப்பா மடியில போய் உட்காந்துக்கோ, அங்க உட்காந்து சப்பானி கொட்டினா அந்த ஓரோரு அசைவும், இடுப்பில் உள்ள அந்த அரை சதங்கியும் அரைஞான் கயிறும் எப்படி அசையிறது, நெத்தி சுட்டி எப்படி தாழ்ந்து ஆடுறது, அவன் எப்படி கை கொட்டுறான், அப்போ அவனுடைய கண்கள் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது, அவன் திருவாய் எப்படி அசையிறது, ஒன்னொன்னையும் ரசிக்கலாம் இல்லையா? நினைச்சு பாருங்களேன், யசோதை மடியில இப்படி உட்காந்துட்டான், இப்படி கை கொட்டினான்னா நந்தகோபர் எதிர்த்தாப்புல இருக்கிறவர் நன்னா பாப்பார், யசோதையால சரியா பார்க்க முடியாது. அதனாலதான் என் மடியில இருந்து அங்க போயிடு, நன்னா வாகா உங்க அப்பா வந்து உட்கார்ந்தார், அவர் மடிக்கு போயிடு, மண் அரை மேல் கொட்டாய் சப்பானி, அவர் மடியில உட்காந்து சப்பானி கொட்டுன்னா. இப்ப மட்டும் கிருஷ்ணன் பாருங்க, பெரிய மாயன்தான், ஒரே தாவு தாவினான், நந்தகோபர் மடியில உட்கார்ந்தான். ஆனா என்ன பண்ணிட்டான், யசோதைய பார்த்து தானே சப்பானி கொட்டுவான்னு எதிர்பார்த்தா, அவன் அங்க உட்கார்ந்து நந்தகோபரை பார்த்தபடி அப்பா தோ சப்பானி கொட்டி காட்டுறேன்னு நந்தகோபருக்கு சப்பானி கொட்டிட்டானாம். இத பார்த்துட்டு பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நீ பெரிய மாயந்தாண்டா, மாயவனே, எல்லாரையும் வியக்கச் செய்பவனே, அதிசயத்தில் ஆழ்த்துபவனே, வர்றா நான் அவ்வளவு கெஞ்சினா எதுவுமே பண்ண மாட்டேன், உங்க அப்பா எங்கேயோ அப்படி இப்படி போயிட்டு இருந்தார். அதுதான் பாருங்க, குழந்தைகளுக்கு அப்பாட்ட மட்டும் ஒரு தனி பாசம் உண்டு. அம்மா இவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு இருந்தா ஒரு வேலையும் செய்யல, அப்பா திடீர்னு அவர் இப்பதான் வந்து உக்காந்தார், இத்தனை நாள் கிருஷ்ணனையே கண்டுக்கல, நீ போய் மடியில உட்காந்து அந்த சப்பானியும் நான் பாத்திரக்கூடாது, அப்பா தான் பார்க்கணும்ட்டு அப்பாவை ஃபேஸ் பண்ணி சப்பானி கொட்டுறியே மாயவனே, நீ பெரிய மாயாவி தாண்டா, மாயாஜாலம் எல்லாம் பண்ணக்கூடியவன் தாண்டா. கொட்டாய் சப்பானி. இந்த ரெண்டாவது கொட்டாய் என்னன்னா, நன்னா கொட்டு கொட்டு, அது என்னன்னா சப்பானி கொட்டாதேன்னு அர்த்தம். சில பேர் வாழ்த்தும் போதே சொல்ல பாருங்க, நீ நன்னா இரும்பா, அது வந்து கோபத்துல சொல்றாருன்னு அர்த்தம். அந்த மாதிரி சில பெற்றோர்கள் கூட பையனை சொல்லுவா, விளையாடுறா நன்னா போய் விளையாடு, நன்னா விளையாடி உருப்படாம போயிடலாம் அப்படின்னா என்ன அர்த்தம், விளையாடக்கூடாது ஒழுங்கா படின்னு அர்த்தம். அந்த மாதிரி கொட்டாய் சப்பானி, நன்னா சப்பானி கொட்டு மாயவனே, உங்க அப்பாவுக்கு நன்னா சப்பானி கொட்டி காட்டுற, எனக்கு காட்ட மாட்டியாப்பா, மாயவனே கொட்டாய் சப்பானி என்று இந்த பாசுரத்திலே பெரியாழ்வார் யசோதை இப்படி அபவுட்டர்னு திரும்பி அப்பாவுக்கு சப்பானி கொட்டினியேன்னு கேட்டா. இத்தோட ட்விஸ்ட் முடியல. நந்தகோபர் அவரால வந்ததுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போயிட்டாராம். என்னன்னா யசோதையை பார்த்து சொன்னாராம், என் பையனுக்கு என் மேல பாசம் பாத்தியா, அவ்வளவு அழகா மடியில உட்காருன்னு சொன்னா என் மடியில உட்காந்து என்னை பார்த்து சப்பானி கொட்டினான் பாரு, இதுதான் என் பையன் என் மீது வைத்திருக்கும் பாசம்னார். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, ஏ கிருஷ்ணா, அப்ப அப்பா மடியில தான் சப்பாணி கொட்டுவ, அம்மா மடியில கொட்ட மாட்டியா? அதனாலதான் மூணாம் பாட்டுல மாத்தி. இப்ப இந்த உரையாடல்லாம் எங்க இருக்குன்னு நீங்க கேட்கலாம். பாட்டை கலைக்கண்ணோட பார்த்தா புரியும். அடுத்த மூணாம் பாட்டு பாருங்க, நீ அப்பா மடிக்கெல்லாம் போக வேண்டாம், ஒழுங்கா அம்மா மடியில வந்து சப்பாணி கொட்டுன்னு மாத்திட போறா பெரியாழ்வார் யசோதை. அதை அடுத்த பகுதியில காண்போம். ஆக இந்த பாசுரம் பொன்னரை நானொடு மாணிக்க கிண்கிணி தன்னரை ஆட தனிச்சுட்டி தாழ்ந்தாட என்னரை மேல் நின்று இழிந்து உங்கள் ஆயர்த்தம் மண் அரைமேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. உன் இடுப்பில் அணிந்திருக்கும் தங்க அரைஞான் கயிறும் மாணிக்க அரை சதங்கையும் இணைந்து ஒலி எழுப்ப அவை அசைய, அத்தோடு நெற்றியில் அணிந்திருக்கக்கூடிய சிறப்பான நெற்றி சுட்டி அது தாழ்ந்து ஆடும்படியாக என்னுடைய மடியிலிருந்து உங்க அப்பா மடிக்கு தாவி அங்கே சப்பாணி கொட்டு, எல்லாரையும் வியப்பில் ஆழ்த்தும் மாயவனே சப்பாணி கொட்டு என்பது பாசுரத்தின் பொருள். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம் with your golden waist girdle and your ruby band on your waist dancing together, with your ornament on the forehead dancing downwards. O Krishna, jump from my lap to your father's lap and clap Chapani. Oh the wonderful one, clap clap என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டான், பெரிய மாயவன் அப்பா மடியில உட்கார்ந்து அப்பாவைய பார்த்து சப்பாணி கொட்டி காட்ட பெரியாழ்வார் யசோதைக்கு இது வருத்தமா போச்சு. ஏண்டா ஏதாவது ஒரு விஷயம் நான் சொன்னதும் உடனே செஞ்சிருக்கியா? கிருஷ்ணனை செங்கீரை ஆடுன்னா 10 பாட்டு பாடினதுக்கு அப்புறம் தானே ஆடினான், ஏதாவது ஒண்ணு உடனே பண்ணியிருக்கானா? நிலாவை கூப்பிட்டு அவனுக்கு என்னென்னலாம் நான் பண்ணேன். ஆனா கடைசியில உங்க அப்பா அப்படியே போற போக்குல வந்து வாடான்னு கூப்பிட்டதுக்கு அப்பா மடியில உட்காந்து நீ சப்பாணி கொட்டியிருக்க, நீ அப்பா மடியில உட்காந்ததெல்லாம் போறோம், ஒழுங்கா அம்மா மடிக்கு வான்னு கூப்பிட போறா. அதுதான் மூணாம் பாசுரம். அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பொன்னரை நாணோடு மாணிக்க கிண்கிணி தன்னரையாட தனி சுட்டி தாழ்ந்தாட என்னரை மேல் நின்றிழிந்துங்கள் ஆயர்த்தம் மன்னரை மேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி. பொன்னரை நாணோடு மாணிக்க கிண்கிணி தன்னரையாட தனி சுட்டி தாழ்ந்தாட என்னரை மேல் நின்றிழிந்துங்கள் ஆயர்த்தம் மன்னரை மேல் கொட்டாய் சப்பாணி மாயவனே கொட்டாய் சப்பாணி.